வணக்கம் மக்களே, welcome back to bestinQ channel. இன்னைக்கு நம்ம எந்த டாப்பிக்கில் போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாரி இது டாபிக்னு சொல்ல முடியாது, ஒரு பிரச்சனைன்றே சொல்லலாம். ஏன்னா நம்ம சபரிமலைக்கு வருஷம் வருஷம் நம்ம தமிழர்களாக இருக்கட்டும், இல்லை மலையாள மக்களாக இருக்கட்டும், இல்லை கர்நாடகத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எல்லாருமே மாலை போட்டு வருஷத்துக்கு ஒரு நாள் போகிறது வழக்கமாக இருக்குது. எந்த வருஷத்துக்கும் நடக்காத ஒரு விஷயம் இந்த வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவே போய் முடிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழர்கள் அங்கே வந்து உள்ளே போன இடத்துல ஒரு நூறு பேர் நிற்க வேண்டிய இடத்துல கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு மணி நேரமாக ஐநூறு பேர் அந்த கியூவில் நின்று, அதில் ஆறு பேர் மூச்சு முட்டி மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. அதில் ஒருத்தர் இறந்துட்டதாகவும் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மையா பொய்ன்னு தெரியல. அதை வந்து வெளியில ஏற்ற மாட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தாறு கிலோமீட்டருக்கு வண்டி அப்படியே நெட்டுக்கு நின்று இருந்திருக்கு. எந்த வண்டி உள்ள வரல. ஆறு மணிக்கு மேலதான் நீங்க வெளியில போகணும்னு போலீஸ்காரங்க சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த மூச்சு முட்டி மயக்கம் பட்ட டைமிங்ல போலீஸ்கார பார்த்து, ஏன்னா இப்படி பண்றீங்க, அங்கிட்டு ஃப்ரீயா போயிட்டு இருக்காங்களா, எங்களுக்கு ஃப்ரீயா விடுங்க அப்படின்றதுக்கு, உனையார் இங்க வர சொன்னா, உனையார் சபரிமலைக்கு வர சொன்னான்னு சொல்லியிருக்காங்க. நான் சொல்றது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா வீடியோவை பாருங்க.
இல்லை வரக்கூடாதுன்றீங்க, என்ன என்ன காரணம்?
கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, என்ன ஏன் கோயில் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ஏன் என்ன காரணம்? என்ன ஏன் வரக்கூடாது?
ஏன் கோயிலுக்கு வரக்கூடாது சொல்றீங்க? ஏன் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ஓய்,
சாமி, என்ன மூணு மணி நேரம் யாருதான்?
சாமி சரணம். இப்போ எரிமேல நிற்கிற சாமி, பேட்டை தொழிலுக்காக நிற்கிறோம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்கள் வே வண்டிகளை விட மாட்டுறாங்க கேரளா போலீஸு. நீங்கள் ஆறு மணிக்கு தான் வண்டி எடுக்கணும், கேரளா வண்டி மட்டும் நான் வெளில விடுவோம்னு சொல்லி இது பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமாக கிட்டத்தட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மணி நேரமாக வெயிட், குழந்தைங்கள்லாம் வச்சு நிற்கிறாங்க. யாருமே போக முடியாமல், இங்கிட்டும் போக முடியாமல் அங்கிட்டும் போக முடியாமல் எல்லா பக்கமும் வண்டியை சுற்றி நிற்கிது. போலீஸாக சும்மா தான் நிற்கிறாங்க. வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு வண்டியை ஃபுல்லாக இதுலேருந்து வெளியில் விட மாட்டுறாங்க சாமி. பார்க்கிங்லேருந்து வெளில விட விட மாட்டுறாங்க சாமி. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் வண்டிக்கு முன்னாடி நிற்கிறாங்க சாமி. கிட்டத்தட்ட இந்த சைடில் ஒரு ஐயாயிரம் வண்டிக்கு முன்னாடி நிற்கிறாங்க சாமி. இந்த சைடுக்கு மேலே ஒரு ஐயாயிரம் வண்டிக்கு மேலே நிற்கிறாங்க சாமி. காவலர் விட மாட்டுறாங்க. கிட்டத்தட்ட கூட்டத்தை தான் கிரியேட் பண்ணுறாங்க.
வீடியோ பார்த்து வந்தீங்களா? ஒரு காவலன், அதாவது ஒரு போலீஸ்காரன்றது வந்து நம்மளை பாதுகாத்து கரெக்டான ஒரு வழியில அனுப்பிச்சு வைக்கிறதா காவலன் சொல்லுவாங்க. பட் இங்க அப்படியே ஆப்போசிட்டா நடந்திருக்கு. எதனால அங்கிட்டு நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, அங்கிட்டு ரொம்ப ரொம்ப ஃப்ரீயா போயிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஒரு மூணு கியூல மட்டும் அத்தனை பேர் ஐம்பத்தெட்டு மணி நேரமா சாப்பாடு கூட வழி இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டு அதை மயக்கம் போட்டு விழுந்து அது ஒரு ஆள் இறந்ததை கண்ணார பார்த்திருக்கேன்னு ஒருத்தர் மூடி போட்டு வச்சிருந்திருக்காங்க. அதெல்லாம் பார்த்துருக்காங்க. எதனால இப்படி பண்றாங்க வைக்கிறாங்க. அதுலயுமே மலையாள மக்களுக்கு முன்னுரிமை, எல்லா வண்டியும் வெளியில போயிருக்கு சரிங்களா. தமிழ்நாட்டு வண்டியில இருந்து ஒண்ணு கூட ஆறு மணிக்கு மேலதான் போகணும், உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா அப்படின்னு போலீஸ்காரர் சொல்லியிருக்காங்க. உங்க மாலை போட்டு போனா மக்கள்னால ஒரு பிரச்சனையும் இல்லை. போலீஸ்காரங்க வந்து ஒரு கூட்டத்தை நம்ம வந்து கிரியேட் பண்ணணும்னு கிரியேட் பண்ணியிருக்கிறதாக அவங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. அதனால அங்க இருக்கிற அந்த கேரளா வண்டியை மட்டும் விட்டனால நம்ம தமிழ் மக்களா சேர்ந்து எல்லாமே அங்க வந்து ஒரு போராட்டமே நடத்திருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு இஷ்யூவா இருந்திருக்கு. போலீஸ்காரங்க எதனால இப்படி பண்றாங்க அப்படின்னு எதுவுமே புரியல அவங்களுக்கு கண்டிப்பா. ஏன்னா எல்லாமே அங்க சாமி கும்பிட போறவங்க, நான் இந்த நாடு இந்த ஊர் இந்த மதம்ன்றதை பார்க்காம அந்த சாமியை எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கிற மாதிரி ஒரு செயல் நடக்கிறப்ப இப்படி ஒரு விஷயங்கள் போலீஸ்காரங்க பண்றதாக ரொம்ப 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 அச்சுறுத்தலா இருக்கு. அங்க இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சபரிமலைக்கு போன ஒருத்தர் தான் எங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நீங்க ரெக்கார்டு நீங்களே கேளுங்க.
வணக்கம் சாமி. இந்த மாதிரி நாங்கள் சபரிமலைக்கு போயிருந்தோம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த மாதிரி சபரிமலையில் கூட்டம்னா அந்தளவுக்கு இல்லை சாமி. கூட்டம் போலீஸ் தான் க்ரியேட் பண்ணுறாங்க. நாங்கள் சபரிமலைக்கு நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு தான் போயிட்டோம். பத்து மணிக்கு நான் வெளியில் வெளியில் வரும்போது டிராஃபிக்காக இருந்துச்சு. சரி உள்ளே பார்க்கிங் அந்த வரிசையிலே நாங்களும் உள்ளே போயிட்டோம். இங்கே போலீஸ் தான் கூட்டத்தை க்ரியேட் பண்ணுறாங்க. நாலு பேர் மயக்கப்பட்டு விழுந்துட்டாங்க. ஒருத்தர் இறந்து போயிட்டார். நான் கண் கூட பார்த்தேன். இறந்து மூடி போட்டு வச்சுருந்தாங்க. அவர் துணியை போட்டு மூடி போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம நம்ம மனிதனில் மிருகத்தனமாக நடத்துகிற ஒரே இடம் வந்து சபரிமலையில். சாமியை நான் குறை சொல்லலை, சாமியை வச்சு நடத்துகிறவங்க போலீஸ் தான் நான் குறை சொல்கிறேன். போலீஸ் தான் இவங்க காரணம். போலீஸ் வந்து பக்தர்களை மிருகம் மாதிரி நடத்துகிறாங்க. இது நடந்த விஷயம். சாமி சரணமையப்பா.
வாய்ஸ் கேட்டு வந்திருப்பீங்க. மலையாள மக்களுக்கு கேரளாக்காரங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, நம்ம தமிழர்களுக்கு கொடுக்கல. அவங்களுக்கு ஏன் அங்க கோயிலுக்கு வரதுமா பிரிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கும். அதே கேள்வி தான் என்கிட்ட இருக்கு. ஏன்னா கோயிலுக்கு போற சாமி கும்பிட போறோம், இதுல என்ன tamilan கேரளா கர்நாடகாக்காரங்க என்ன நடக்குது இங்க ஒன்றும் புரியல. பட் ஓகே, இந்த அளவுக்கு அங்க பிரச்சனை நடந்திருக்குன்றத மக்கள்கிட்ட போய் சேர்க்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். Thank.